Hi everybody, hope everybody is doing good. So இந்த vlogல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எங்க வீட்ல ஒரு friends get together and it's a potluck lunch gathering. So ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஒரு டிஷ் வந்து செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. அண்ட் இன்னைக்கு எங்க வீட்ல நான் என்ன செய்ய போறேன்னா மட்டன் கைமா உருண்டை குழம்பு. ஸோ அதனுடைய ரெசிபி ஷேர் பண்றதுக்காக தான் இந்த video. So let's get into the video. Okay, நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டூ டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை பவுடர் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், கசகசா ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு நாலு இன்ச்சு பட்டை, அதுக்கேற்ற மாதிரி லவங்கம், பெரிய வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன், தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கப் ஃபுல்லு திருவுன தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, நாலு இன்ச்சு இஞ்சியை கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு கை நிறைய கொத்தமல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய், ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை ரொம்ப சாப் பண்ணி ஃபைன் சாப் பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்குன்ட்டு நான் அப்புறம் சொல்றேன். ஒரு ரெண்டு கிலோ கைமா நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாம வச்சிருக்கேன். ஸோ நான் இப்போ காமிச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ கேஜி கைமா அளவுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் குவான்டிட்டி. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு four tablespoon of oil add பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வணக்கிடலாம். எண்ணெயில் பட்டை, லவங்கம், சோம்பு, மிளகு, கசகசா இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிடலாம். கூடவே கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சியும் பூண்டையும் ஆட் பண்ணிடலாம். இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த தக்காளி நல்லா மஷியா ஆகுற வரைக்கும் வணக்கிடலாம். ஸோ தக்காளி நல்லா மஷி ஆயிடுச்சு, நல்லா வணங்கிடுச்சு இது எல்லாமே. இந்த டைம்ல நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா இந்த துருவி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான கொத்தமல்லி இதையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த தேங்காவும் கொத்தமல்லியும் ரொம்ப நல்லா வணங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த கடாயில் இருக்க சூட்லேயே வந்து தேங்காவும் கொத்தமல்லியும் நல்லா வணங்கிடும். ஸோ இந்த டைமில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா தனியாத்தூள் நம்ம எடுத்து வச்சுருந்தோம், அது ப்ளஸ் மிளகாத்தூள் ஆட் பண்ணி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஓகே, நான் அந்த மசாலாவை ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டுக்கு கிரைண்ட் பண்ணியாச்சு. அதை வந்து இந்த பவுல் அளவுக்கு ஃபுல்லாக நான் எடுத்து வைக்கிறேன்.
அது எதுக்குன்ட்டு அப்புறம் சொல்கிறேன். பாருங்க, ஒரு பவுல் ஃபுல் அளவுக்கு. மீன்வைல் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெரிய கடாயாக பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு அதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் காயட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைமா கேட்குறப்ப இந்த மாதிரி எலும்பு பீஸாக கொஞ்சம் கொடுப்பாங்க. அது நம்ம கைமா குழம்புல வந்து இது ஆட் பண்ணுறப்ப இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த எலும்பு பீஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த மட்டன் நல்லா வணங்கிட்டு இருக்கப்ப எண்ணெயில் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். பாருங்க, மட்டன் நல்லா எண்ணெயில வணங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம இந்த கிரைண்ட் பண்ண மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இந்த டைம்ல இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி அலசி இதுக்கு ஊத்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது இப்போவே நீங்கள் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணாதான் நம்ம கைமாலாம் இன்னும் பால்ஸ் பண்ணி இதுக்குள்ளே போட்டுறப்ப நமக்கு கொஞ்சம் அது வேகிற அளவுக்கு நமக்கு வேணும் கறி. அதனால நமக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டும். இந்த மீன் வயலில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கைமாவையும் நம்ம கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில நம்ம கொஞ்சம் கிரைண்ட் பண்ண போறோம். எப்படி கிரைண்ட் பண்ணணும்னா ஃபுல்லா பேஸ்டாவும் கிரைண்ட் பண்ணக்கூடாது. இப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணணும். அது எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சில இருக்கணும்ட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு கிரைண்ட் பண்ணிட்டு. ஸோ பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கணும் கைமாவை. இப்படி பிடிச்சா உருண்டை பிடிக்கிற முடிகிற அளவுக்கு இப்படி பிடிச்சிக்கணும். இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கணும். என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் காமிக்கிறேன் இந்த கைமாக்கு உருண்டை பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், கரம் மசாலா, பொட்டுக்கடலை பவுடர், அப்புறம் இந்த கைமாக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி. ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ஸோ பாருங்க, இந்த அளவுக்கு இந்த சைஸ்ல உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாவும் உருண்டை பிடிக்க வேணாம், ஏன்னா அது உள்ள மசாலாக்குள்ள வேக வேக இன்னும் சைஸ் பெருசாகும். ஸோ இந்த அளவுக்கு. ஸோ ஓகே, குவான்டிட்டி வந்து நிறைய இருக்கிறதுனால நான் ஃபர்ஸ்ட் வச்சிருந்த அந்த கடாய் வந்து பத்தாது இன்னும் இந்த பால்ஸ் எல்லாம் போடுறதுக்கு. அதனால பெரிய அண்டாவா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த கன்சிஸ்டன்சில வந்து இருக்கணும் குழம்பு, கொஞ்சம் தண்ணியா தான், ஏன்னா இவ்வளோ மட்டன் பால்ஸும் வந்து வேகணும். ஸோ ரெண்டு பிளேட் இருக்கு பாருங்க மட்டன் பால்ஸு, இது எல்லாமே நமக்கு வேகணும். அதனால இவ்வளோ குவான்டிட்டி தண்ணி நம்ம ஊற்றி தான் வேக வைக்கணும். ஸோ நான் இப்போ மட்டன் பால்ஸ் ஒன்று ஒன்றா போடுறேன் உள்ள.
ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த மட்டன் பால்ஸ் போட்டதுக்கப்புறம் ரொம்ப வந்து கிளறக்கூடாது. நம்ம அப்படி கிளற போனோம்னா இது வந்து இந்த பால்ஸ்லாம் உடஞ்சிடும். அதனால இந்த பால்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உப்பு, காரம், டேஸ்ட் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு ஏதாவது கொஞ்சம் கூட கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம். பால்ஸ் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக கிளறாதீங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ காய்ஸ், இப்போ பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அந்த மட்டன் பால்ஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. எதுவுமே உடையலை, உடையாம நல்லா வெந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான் வேணும். ஏன்னா நாங்கள் நிறைய பேர் சாப்பிட போறதுனால குழம்பு நிறையா இருக்கணும். பாருங்க. ஸோ எஸ், இந்த குழம்பு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கைமா குழம்பு சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு. அண்ட் இந்த ரெசிபி கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க, நல்லா வரும், டேஸ்ட் செம்மையா இருக்கும். And thanks for வாட்சிங் this video. See you in another interesting video. Bye bye.
Missing someone. Missing someone.